ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது கமலஹாசனுடைய நடிப்பை வந்து மக்கள் ரசித்தாங்க. அதோட பாவத்துக்கு என்ன செய்கிறாருன்னா, என்ன சினிமாவில் ரசிச்சிங்கல்ல, அரசியல்லையும் ரசிங்க, நான் வந்து அரசியலில் மிகப்பெரிய ஆளாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊழலையும் ஒழிச்சு கட்டுவேன், லஞ்ச பணத்தை வாங்குகிற அரசியல்வாதிகளுக்கு அரசியல் கட்சிகளுக்கு நான் மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்ச் லைட்டை எடுத்து டிவியை உடைக்கவும் அது உடைக்கவுமா ஒரு நாடகம் ஆடினார். அதே சமயத்தில் சட்டசபையில் நின்னார், வானதி ஸ்ரீனிவாசன்ட்ட தோத்தார். அதாவது ஜெயிக்கலைன்னா கூட ஓரளவுக்கு என்ன செஞ்சார், ஓட்டு வாங்கினார். இந்த நாடகமெல்லாம் என்ன ஆச்சுங்கிறத நமக்கு எப்படி புரிஞ்சுதுன்னு சொன்னால், அவர் சட்டசபை தேர்தலில் திமுகவை எதிர்த்தார். அதே சமயத்தில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தாரு. எல்லாமே ஒரு என்ன சொல்கிறது, கொடுக்கல் வாங்கல் கதை தான் நினைக்கிறேன். பெரும்பாலும் கமலஹாசன் வந்து படங்களில் அரசியல் பேசுகிறதில்ல, நடிப்பு மட்டும்தான். நடிப்பையும் மிக சிறப்பாக வெளிக்கொண்டு வந்தாருங்கிறது நம்ம தமிழர்கள் மட்டுமில்லை, இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும். அவரோட நடிப்பு திறமை ஒரு சிவாஜி மாதிரி ஒரு நல்ல ஒரு கலைஞர் தான். அதுக்காக அவரை அரசியலில் மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கிறது தப்பு. அவர் அரசியல் தொடங்கின உடனே அவங்க அண்ணன் என்ன சொன்னாருன்னா, இதெல்லாம் உருப்படாத கேஸு, இவராவது அரசியலில் முன்னுக்கு வர்றதாது அப்படின்னு தான் சொன்னார். அதே மாதிரி தான் இப்போவும் என்ன நடக்குதுன்னா, இது போல் ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து இப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், இவர் வந்து டிஎம்கேக்கு பி டீம்ங்கிறது நல்லாவே புரியுது. எதை வச்சு சொல்கிறேன்னு சொன்னால், ராஜ்யசபை சீட்டு அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த புகழ் அவருக்கு பத்தலை. பார்லிமெண்ட்டில் போய் உக்காந்து எதையாவது உளறி கொட்டணுங்கிறது அவருடைய ஆசை. அதனால தான் என்ன செய்கிறாருன்னா, பார்லிமெண்ட்டுக்கு போகணுன்னு ஸ்டாலின் காலில் விழுந்து எம்பி பதவியை ஏற்றிருக்கிறாரு. அதனால் இந்த நாடகம் வந்து திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்கும்னு அவர் நினச்சிட்டு இருக்கிறாரு. இதே போல் விஜய் அரசியலில் வர்றதும் நமக்கு என்ன தெரியுதுன்னா, இவரும் இன்னொரு கமலஹாசன் ஆவாரா, திமுகவுக்கு பி டீமா, இல்லை நியாயமாகவே எதிர்த்து நிற்கிறாராங்கிறது நமக்கு கூடிய விரைவில் காலம் பதில் சொல்லும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.